எனக்கு எங்களுக்கு சொல்லப்பட்ட விதத்தில் இன்றுடன் எங்களுடைய அஹ், தலைவருக்கு ஃபர்தராக எந்த சம்மனும் இல்லை. ஸோ இன்னைக்கு கூட முடிந்து விட்டது. ஒரு விஷயம் அஹ், இன்னைக்கு நான் எல்லாருக்கும் சொல்ல விரும்புறது என்னன்னா, காலையிலிருந்து ஊடகங்கள், அதுவும் முக்கியமாக திமுக சார்பு ஊடகங்கள் பல வதந்திகளை பரப்பி வருகிறார்கள். காலையிலிருந்து பார்த்துட்டே வர்றோம். அஹ், பல்வேறு வதந்திகளை, திமுகவால் கிளப்பப்படும் வ- வதந்திகளை பல்வேறு திமுக சார்ந்த ஊடகங்கள் இன்று எங்கள் கட்சி மீதும் எங்கள் தலைவர் மீதும் எங்கள் கட்சியின் சார்ந்த மற்றவர்கள் மீதும் பரப்பி கொண்டு வருகிறார்கள். அனைத்தும் பொய்யான தகவல். அதனால்தான் இந்த செய்தியாளர் சந்திப்பை உடனே இங்கே நடத்த வேண்டிய கட்டாயம் ஏற்படுது.
என்ன என்ன வதந்திகள் என்ன வதந்திகள்?
பல தகவல்கள் எங்க மேல கைது, சார்ஜ் ஷீட் இப்படி நிறைய சொல்லியிருந்தாங்க. எல்லாம் தவறான தகவல்கள். இந்த கேஸ்ல என்னென்ன நடந்துட்டு இருக்குன்னு எங்களை விட ஊடகங்களாகிய உங்களுக்கு நல்லா தெரியும், தமிழக மக்கள் அனைவருக்கும் நன்றாக தெரியும். ஏதோ கிளி ஜோசியத்துல கேட்டுட்டு ஊடகத்துல பதிவு பண்ற மாதிரி இன்னைக்கு பல திமுக சார்பு ஊடகங்கள் ஏதோ கிளி ஜோசியத்துல கேட்டுட்டு போடுவாங்க. அவங்க மனசுல தோன்றதெல்லாம் போடுவாங்க.
இல்ல, எந்தெந்த ஊடகங்கள் சொல்ல முடியுமா?
நான் சொல்றேன் எந்தெந்த ஊடகங்கள், சன் டிவியும் தினகரனும்
இல்ல, சன் டிவி கைதுன்னு போடவே இல்லை.
கலைஞர் செய்திகளும் நான் முடிச்சுக்கிறேன்.
கைதுன்னு போட்டது கைதுன்னு.
கடந்த முறை அமித்ஷா அவர்கள் அஹ், தமிழகம் வந்த பொழுது எ- எல்லாருக்கும் இதுல நீங்க நிறைய விஷயங்கள், நிறைய ஊடகங்கள், நிறைய வந்து நீங்க விவாதம் நடத்துறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருந்தது. கடந்த முறை அமித்ஷா அவர்கள் வந்தபோது அஹ், தமிழகத்துடைய பாரதிய ஜனதா கட்சியோட தலைவர் என்ன சொன்னார்? அவர் வந்து இந்த திரு நயினார் நாகேந்திரன் அவர் என்ன சொன்னார்? இந்த நாற்பத்தி ஒரு பேர் மரணத்திற்கு காரணம் செந்தில் பாலாஜி அப்படின்னு திரு அமித்ஷா அவர்கள் முன்னிலையில் சொன்னார். இது சம்பந்தமாக தமிழக ஊடகங்கள் விவாதம் நடத்தியிருக்க வேண்டும். இது சம்பந்தமாக சம்மன் அனுப்பப்பட்டதா இல்லையான்னு கேள்வி எழுப்பியிருக்க வேண்டும். இது சம்பந்தமாக அந்த சம்பந்தப்பட்ட நபர் கைது செய்தார் இல்லையான்னு கேள்வி எழுப்பப்பட்டிருக்க வேண்டும். இது மாதிரியாக நிறைய விஷயங்கள் நீங்கள் கேள்வி எழுப்பாமல் இன்று காலையிலிருந்து பல தவறான தகவல்களை ஊடகங்கள் பதிவு செய்து மிகவும் வருத்தத்தக்க செயல். தயவு செய்து இனிமேல் அந்த மாதிரி செய்ய வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறேன்.